அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. திருக்குறள் எண் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். விளக்கம்: மழை பெய்யவில்லையானால் இந்த உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தானம் தவம் இரண்டும் தங்காது. அதாவது தானமும் தவமும் இந்த ரெண்டு விஷயங்களும் தங்காதுன்றாங்க. இதில் தங்காது? வியன் உலகம். வியன் உலகம்னா இந்த பரந்த உலகம், அகன்ற உலகத்தில் தங்காது. வானம் வழங்காதெனின், எதனால வானம் வந்து வழங்காது எனின், வானமானது மழை பொழியவில்லை என்றால் இந்த ரெண்டு விஷயம் தானமும் தவமும் ஆனது இந்த உலகத்தில் தங்காது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. தானம்னா என்னங்க? தானம்னா மற்றவர்களுக்கு உதவி செய்தல், மனம் உவந்து மன மகிழ்ச்சியோடு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது தான் தானம். தவமானது தம் பொருட்டு தனக்கு தேவையானவற்றை இறைவனிடம் நோன்பு மேற்கொண்டு பெறுவது தவம். சரியா? அப்போ தானம் வந்து மன மகிழ்ச்சியோடு செய்யணும். இப்போ ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார் இருக்கார். அவர்கிட்ட நிறைய பணமும் இருக்குது. ஆனால் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற மனப்பான்மை அவருக்கு இல்லை. அந்த ஊரில் இன்னொருத்தர் இருக்கார், இன்னொரு மனிதர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, பணக்காரர்லாம் அவர் கிடையாது, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அவர். அவரால் முடிகிற இதை மக்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லாமல் செய்வார். மக்கள் வந்து இந்த இது எனக்கு வேணும், என்னால் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட இருக்குந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாராம். அப்போ மனம் உவந்து மன மகிழ்ச்சியோடு மற்றவர்களுக்கு உதவணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. தானம், தானத்தில் சிறந்தது இந்த அன்னதானம், இரத்த தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய தானம் வந்து மற்றவர்களுக்கு உதவி தரக்கூடியதாக இருக்க வேண்டும். தானமானது அறச்செயல்களில் அடங்கும். மன மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து தானத்தை செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து அறச்செயல்களை அடங்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. தவம் அப்படின்றது ஏ அந்த தவம் மேற்கொள்ளும் முனிவர்கள் தான் தவம் மேற்கொள்வாங்க. தனக்கு தேவையானவற்றை இறைவனிடம் கேட்பதற்காக தவம் மேற்கொள்வாங்க. தன் தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி உண்டீர் சுருங்கல் சொல்லுவாங்க, சாப்பிடாம அவங்க நோன்பு இருந்து இறைவன்கிட்ட தேவையான விஷயங்கள்லாம் தேவையானவற்றையெல்லாம் அவங்க வந்து வாங்கிக்கிடுவாங்க. அப்போ தவம் மேற்கொண்டு இறைவனிடம் தேவையான பொருட்களை இவங்க பெற்றுக்கிடுவாங்க. தானம்ன்றது என்னங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு. இந்த ரெண்டு விஷயங்களும் அந்த உலகத்தில் நடக்காதுன்றார். எதனால? மழை, வானமானது மழையை பொழியவில்லை என்றால் இந்த ரெண்டு விஷயம், தானமும் தவமும் இந்த உலகத்தில் நடவாது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறாரு. நல்லவர்களால் தான் இந்த ஊரில் வந்து நல்லவர்கள் இருக்கிறனால தான் இந்த ஊரில் வந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான தர்மங்கள் நிறைய பேர் செஞ்சாங்க அப்படின்னா நம்மளுடைய உலகத்தில் மழை பெய்யும் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தானமானது இல்லற இல்லறத்தின் வழியே தானம் செய்வது, தவமானது துறவரத்தின் வழியே தவம் செய்கிறது அப்படின்ற செய்தி வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. இது மூலமாக என்ன சொல்கிறாரு, தானம் தவம் ரெண்டுமே மேற்கொள்ளணும். தானம்ன்றது மக்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு. தவமானது தம் பொருட்டு செய்யும், தம்முடைய ஐம்புலன்களை அடக்கி தவம் மேற்கொள்வது அப்படின்னு ரெண்டு விஷயத்தை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். இந்த தானமும் தவமும் எப்போ நடைபெறாது அப்படின்னா, தானமானது மழை பொழியலை, இப்போ வறண்டு இருக்குது, அப்போ தான்கிட்டேயும் தன்கிட்டேயும் பொருட்கள் இருக்காது. தன்கிட்ட பொருட்கள் இருந்தால் தானே மக்களுக்கும் உதவ முடியும் அப்படின்ற ஒரு செய்தி. தவம் அப்படின்றது த ஐம்புலன்களை அடக்கி அப்படின்னும் போது அவர் வந்து மனசு வந்து இப்போ சாப்பிடாம இதுக்கு முன்னாடி அப்படியே இருந்தாருன்னா மனசு வந்து சரியில்லாத போது தவம் மேற்கொள்வது கடினம். தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தான் தவத்தை மேற்கொள்ள முடியும். அப்போ தானமும் தவமும் இரண்டும் இல்லை. எதுக்குனால இல்லை, வானம் மழை பொழியுதுன்னா இந்த உலகத்தில் தங்காதுன்ற விஷயத்த திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காது எனின். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.